ஸ்ரீ ஓம் சக்தி காளிகாம்பாள். காளிகாம்பாள் ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு சத்ரபதி சிவாஜி வணங்கி வழிபட்டு சென்ற சென்னை காளிகாம்பாள் கோவில் பற்றிய சில தகவலை உங்களுடன் பகிர ஆசை ஆசைப்படுகின்றேன். காளிகாம்பாள் ஆலயம் மூணாயிரம் ஆண்டு பழமையானது மட்டுமன்றி வரலாற்று சிறப்புடையதாக திகழ்கிறது. அந்த காளிகாம்பாள் திருக்கோயிலில் ஸ்ரீ சக்கரம் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருப்பதால் இத்தலத்திலே நீங்கள் செய்யும் எல்லா வேண்டுதல் வேண்டுதல்களும் குறைவின்றி வெற்றி பெறும். தற்போதுள்ள ஆலயம் ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு விஸ்வகர்ம குலத்தவரால் கட்டப்பட்டு இன்றும் சீரும் சிறப்புமாக பரிபாலனம் செய்யப்பட்டு வருகிறது. சிதம்பரத்திலே வழிபட்டால், திருவண்ணாமலையிலே நினைத்தால், காளையார் கோயிலிலே காலடி வைத்தால், திருவாரூரிலே பிறந்தால் மோட்சகம் கிடைக்கும் என்பார்கள். அதுபோல பாரிமுனை காளிகாம்பாள் தலத்திலே குங்கும பிரசாதம் பெற்றாலே வாழ்விலே உயர்வும் மோட்சமும் கிடைக்கும். காளிகாம்பாள் கோவிலுக்கு செல்லும் பொழுது அவசரப்பட்டு அவசரப்பட்டு வழிபாடுகளை செய்யாதீர்கள். ராஜகோபுரம், நடராஜர் மண்டபம், காயத்ரி மண்டபம் அழகுற அமைக்கப்பட்டுள்ளன. நின்று நிதானமாக ரசி ரசித்து பார்த்து வரலாம். காளிகாம்பாள் மகாலட்சுமியையும் சரஸ்வதியையும் தன் இரு கரங்களாக பெற்றிருப்பதுதான் புராணங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. காளிகாம்பாள் ஆலயத்தின் பரிவார தேவதை கடல் கன்னியாகும். காளிகாம்பாள் ஆலயம் கிழ கிழக்கு நோக்கி உள்ளது. அம்பாள் மேற்கு நோக்கி வீற்றிருக்கிறாள். ஆதிபராசக்தி தன்னை பல சக்திகளாக தோற்றுவித்து சித்தாடல் செய்து வருகிறாள். அந்த அபூர்வ சக்திகளுள் ஒருவளே அன்னை காளிகாம்பாள். காளிகாம்பாளின் அவதாரம் நீலியாய், சூலியாய், காளியாய் உருவகப்படுத்தப்பட்டுள்ளது. காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாச்சரியம், தும்பட்டம், வீண் பெருமை, தன்னிலை உணராமை போன்றவற்றை காளிகாம்பாளை வழிபட வழிபட நம் மனதிலே இருந்து நீங்க செய்யலாம். அன்னை காளிகாம்பாளிடம் பாரதியார் போன்று உரிமையோட பேசி, அழுது அழுது உரிமையோட பேசி மனதை பறிகொடுத்தால் நிச்சயம் அவள் பக்தர்களின் உள்ளத்தை பக்குவப்படுத்துவாள் என்பது நம்பிக்கை. காளிகாம்பாள் அருள் புரியும் இத்தலத்திலே இந்திரன், குபேரன், விராட் புருஷனான ஸ்ரீ விஸ்வகர்மா ஆகியோர் போற்றி துதித்துள்ளனர். காளிகாம்பாள் அவதரித்த இடத்தை நம் முன்னோர்கள் சொர்ணபுரி என்று பெயரிட்டு அழைத்து வந்தனர். நாகலோக கன்னிகளும் தேவலோக கன்னிகளும் அன்னை காளிகாம்பாளை வழிபட்டு பூர்வ ஜென்ம புண்ணியங்களை அடைந்தனர். காஞ்சி விஜயேந்திரர் சரஸ்வதி சுவாமிகள், பன்றிமலை சுவாமிகள், காயத்ரி சுவாமிகள், தவத்திரு ராமதாசர் உள்ளி உள்பட பல மகான்கள், ஆன்மீக பெரியோர்கள் காளிகாம்பாளை வழிபட்டு பேர் பெற்றுள்ளனர். பௌர்ணமி தோறும் இரவு ஏழு மணிக்கு அம்பாளுக்கு ஸ்ரீ காயத்ரி தேவிக்கும் கூட்டு வழிபாடு பூஜையும் நடைபெறும். இத்தலத்திலே ஒவ்வொரு சனிக்கிழமையும் மாலை அஞ்சு மணிக்கு, ஞாயிறு தோறும் காலை பத்து மணிக்கும் சிறுவர்களுக்கான நீதி போதனை மற்றும் ஆன்மீக வகுப்பு இலவசமாக நடைபெறும். காளிகாம்பாள் கோவில் கோவிலில் பதினெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி பதினாலு தொடங்கி ஒன்பது வெள்ளிக்கிழமை ஆடி திருவிழாவுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இத்தலத்திலே வெள்ளிக்கிழமை தோறும் கன்னி பூஜை, கோ பூஜை, திருவிளக்கு பூஜை நடத்தப்படுகிறது. இத்தலத்திலே பெரும் சுவாசினி பூஜை சிறப்பு மிக்கது. இந்த பூஜை சுமங்கலிகளுக்கு விசேஷ அருள் தருவதாகும். இதற்காகவே சென்னையில் வேறு எங்கும் இல்லை வேறும் இல்லாதபடி இத்தலத்திலே சுவாசினி சங்கம் அமைக்கப்பட்டுள்ளது. இத்தலத்திலே அம்மா அமாவாசை தோறும் ஸ்ரீ காயத்ரி தேவிக்கும் விஸ்வகர்மத்துக்கும் விஸ்வகர்ம வழிபாட்டு குழு சார்பில் சிறப்பு வழிபாடுகள் நடத்தப்படுகின்றது. மீண்டும் தொடர்கிறேன்.